ரொம்ப அவசியம் ஆனால் அதுக்கு மேலே சொல்கிறார் கர்ணகே பூஷணா ஹரி கதை விசால கர்ணகே பூஷணா ஹரி கதையும் நாளிகே பூஷணா நாக்குக்கு என்ன பூஷணம் ஆகா ஊருகா இல்லை நாளிகே பூஷண நாராயண நாமம் நாளுக்கு என்ன பூஷணம்னா ஹரி கஷேத்திர யாத்திரையோ கழுத்துக்கு என்ன பூஷணம்னா துளசி மாலை எல்லாத்துக்கும் மேலே கிருஷ்ணா ரங்கா ரங்கநாதா நின்ன நாம அதிபூஷன் உன்னுடைய நாமத்துக்கு ஈக்குவலாக ஒரு பூஷணம் உலகத்துல உண்டு இதெல்லாம் போட்டு போனால் எங்கேயாவது திருட கொண்டு போடுவானுன்னு பயப்படணும் நாக்கு நாளாக சொல்ற நாம யார் கொண்டு போவான் நம்மளுடைய ஒரு திருட நானா கொண்டு போடுவான் நம்மளுடைய சித்த சோரனா இருக்கிற கிருஷ்ணன் உள்ள வந்து நம்மளை பொடி கொண்டு அதனால ரொம்ப அழகா ஆடினர் நேருந்தோளம் நிம்மதியடைந்த

我。 सदगुण पादुके कुझु सदगुर पादुके कुझल जनम പല പട്ടി പാർജല

பொய்யனும் கணவில் கண்டம் புருள் பாவிரைத்தே இன்னும் பியாடைக்கு உலனம் மரும் புருக்கு பார்குச் வனம் என்னும் கடலில் ஜனம் விரப்பிரப்பா அவர்கள் பொழுதும் செய்து கவலை Mother, Kudaya, are Tangier. Walk with tangiye, Mother, you are Tangier. Walk with her, you are